ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் லட்சுமி தேவி நிரந்தரமாக குடியேற இதை மட்டும் செய்யுங்க. மகாலட்சுமி அனுகிரகம் இருந்தா வீட்டில் அனைத்து செல்வங்களும் வந்து சேரும். தங்க ஆபரணங்கள், மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, வளர்ச்சி, குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். மகாலட்சுமியின் அருள் எப்போதும் நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்க சில எளிய பரிகாரம் இதுதான். வெள்ளிக்கிழமை அன்று காலையில மருதாணி இலைகளை பறித்து நன்கு அரைத்து அதை ஒரு வெற்றிலையில் வைத்து வீட்டின் பூஜை அறையில வைத்து விட வேண்டும். இந்த மருதாணிக்கு அருகில வீட்டில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அந்த மருதாணி நாள் முழுவதும் அப்படியே இருக்க வேண்டும். மாலைக்கு பிறகு பூஜை அறையில இருக்கும் மருதாணியை எடுத்து வீட்டில் உள்ள பெண்கள் கைகள் வைத்துக் கொள்ளலாம். முதல் வாரம் வீட்டில் உள்ளவர்கள் வைத்துக் கொண்டா அடுத்த வாரம் அக்கம் பக்கம் உள்ள வீடுகள் உள்ள பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு அந்த மருதாணியை கொடுங்க. மருதாணியை வீட்டில் பூஜை செய்து அதை சுமங்கலிக்கு தானமாக கொடுப்பது மகாலட்சுமிக்கு மருதாணி கொடுப்பதற்கு சமம். வீட்டில் உள்ள பெண்கள் மருதாணியை கையில் வைத்து விளக்கேற்றும் போதும் சமையல் செய்யும் போதும் மகாலட்சுமி மனமகிழ்ந்து வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கிவிடுவா. அதே போல மருதாணி பூக்களையும் பூஜை அறையில் வைத்து வழிபடுவது மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும். முக்கியமா லட்சுமி தேவி எந்த வீட்டுக்கு வருவா? ஆம், நாம் நம்மால முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். என்றுமே நம் உள்ளத்துல உதவ வேண்டும் என்ற எண்ணம் உறுதியாக இருந்தா நமக்கு ஒரு குறையும் வராது. ஒரு சமயம் லட்சுமி தேவி எந்த வீட்டில் வாசம் செய்யலாம் என்று பார்க்க வந்தா. ஒரு வீட்டில் விடிந்த பின்பும் தூங்கி கொண்டிருந்தார்கள். இன்னொரு வீட்டில் மாடும் கன்றும் இருந்தாலும் ஒரே தூசியும் குப்பையுமாக இருந்தது. மூன்றாவது வீட்டில் ஒரே சண்டை, மனைவி தலை விரித்து போட்டுக் கொண்டிருந்தா. நான்காவது வீட்டில் வாசல்ல கோலம் போட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து அந்த இல்லத்தரசி ஸ்லோகங்களாக சொல்லிக் கொண்டிருந்தா. வாசலில் நின்ற வரலட்சுமியை பார்த்து பழுத்த சுமங்கலியாக வந்திருப்பவளை கண்டு மகிழ்ந்து உள்ளே அழைச்சா. மனையை போட்டு அமர வைத்து விட்டு உள்ளே போய் பால் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தா. அந்த சுமங்கலி இல்லை. பூஜை அறையில செல்வம் மட்டும் குவிந்து கிடந்தது. அதாவது லட்சுமி தேவி எங்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் வருவா. முக்கியமா உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறார் என்பதை உணர்த்தும் அறிகுறி என்னென்ன தெரியுமா? இந்து மதத்துல செல்வம் மற்றும் செழுமையும் தெய்வமாக லட்சுமி தேவி கருதப்படுறார். நம்பிக்கையின்படி லட்சுமி தேவி வசிக்கும் வீடுகளில் ஒருபோதும் பணப்பற்றாக்குறை இருக்காது. அது மட்டும் இல்லாம அத்தகைய வீடுகளில் வறுமை ஒருபோதும் வருவதில்லை மற்றும் அங்கு சந்தோஷமும் செழிப்பும் எப்பொழுதும் இருக்கும். இது தவிர லட்சுமி ஒருவர் வீட்டில் வசிக்க போகிறார் என்றால் அந்த வீட்டு நபர் ஏற்கனவே சில அறிகுறிகளை உணர்வார் என்பது தெரியுமா? ஆம். இந்து மத நம்பிக்கையின்படி எந்த ஒரு வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறாரோ அந்த வீட்டில் வசிக்கும் நபருக்கு ஒரு சில அறிகுறிகளை கொடுப்பார். லட்சுமி தேவியின் அறிகுறியை குறிக்கும் அந்த அறிகுறிகளை பற்றி பார்க்கலாம். அழகான அந்த இந்து மதத்துல அந்தைக்கு மிகவும் முக்கியமான அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. ஏனெனில் அந்த லட்சுமி தேவியின் வாகனமாக கருதப்படுறாரு. ஆகவே நீங்களும் எங்கேயாவது ஆந்தையை பார்த்தா அது ஒரு நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. நீங்கள் திடீரென்று ஒரு இடத்துல ஆந்தையை பார்த்தா விரைவிலேயே உங்கள் வீட்டிற்கு லட்சுமி தேவி வரப்போகிறார் என்று அர்த்தம். உணவில மாற்றங்கள் ஏற்பட தொடங்கும். லட்சுமி தேவி எப்போது வருவதாக இருந்தாலும் அந்த வீட்டில் உள்ளோரின் உணவு பழக்கம் மாறத் தொடங்கும். மேலும் லட்சுமி தேவி வரக்கூடிய வீட்டில் உள்ளோர் பசியை குறைவாக உணர்வார்கள் என்று கூறப்படுகிறது. இன்னும் சிறப்பான விஷயம் என்னவெனில் அந்த வீடுகளில் குறைந்த உணவு கூட போதுமானது. இது தவிர இத்தகைய வீடுகளில் உள்ளோர் திடீரென்று அசைவ உணவுகளிலிருந்து விலகி இருக்க தொடங்குவாங்க. ஒரு சில மாதங்களுக்காவது துடைப்பத்தை பார்ப்பது. செல்வத்தின் அதிபதியாக லட்சுமி தேவி சுத்தத்தை விரும்புகிறார். சுத்தமாக இருக்கும் வீடுகளில் லட்சுமி தேவி எப்போதும் வசிப்பார். இது தவிர சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் துடைப்பம் லட்சுமி தேவிக்கு மிகவும் முக்கியம். எனவே காலையில் எங்கேயாவது செல்லும் போது வீட்டுக்கு வெளியே யாரேனும் துடைப்பத்தை வைத்துக் கொண்டிருந்தா அது ஒரு நல்ல சகுனமாக கூறப்படுகிறது. சங்கு சப்தம் நல்ல அறிகுறி. இந்து மதத்துல சங்கிற்கு முக்கிய இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. சங்கு மட்டுமின்றி அதன் சத்தம் கூட புனிதமானதாக கருதப்படுது. எனவேதான் எந்த ஒரு புனிதமான சந்தர்ப்பத்திலும் சங்கு ஒலி எழுப்பப்படுகிறது. நீங்கள் காலையில் எழும்போது சங்கு ஒலி கேட்டால் அது நல்ல சகுனம். காலையில் எழுந்ததும் சங்கு ஒலி கேட்பது உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறார் என்பதை குறிப்பதாக நம்பப்படுது. அதே நேரம் நடந்து செல்லும் போது சாலையில பணம் கிடைச்சா என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்கள் செல்லும் வழியில ரூபாய் நோட்டுகள் அல்லது சில்லறைகள் சாலையில பார்த்ததுண்டா? அப்படி அதை பார்க்கும்போது பலரது மனதில் குழப்பம் எழும். அதை எடுக்கலாமா வேண்டாமா, அப்படி எடுத்தா இந்த பணத்தை என்ன செய்வது என பலவிதமாக சிந்திப்பாங்க. சிலர் அதை எடுத்து தங்களிடம் வைத்திருப்பார்கள், சிலர் அதை ஏழைகளுக்கு கொடுப்பார்கள் அல்லது கோயிலுக்கு காணிக்கையாக கொடுக்கிறார்கள். ஆனால் சாலையில் கிடக்கும் பணத்தை எடுக்க வேண்டுமா என்ற கேள்வி இருக்கிறது. சாலையில பணம் எடுப்பது நல்லதா கெட்டதா என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். சாலையில் யாரோ ஒருவர் தவறிவிட்ட அல்லது தொலைத்த பணத்தை நிச்சயமாக எடுக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் செல்லும் வழியில பணம் இருந்தால் அதற்கு ஆன்மீக ரீதியாக அர்த்தம் உள்ளது. ஜோதிட சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது தெரியுமா? ஆம், சாலையில விழுந்த பணத்தை குறிப்பா நாணயங்களை எடுப்பது மிகவும் மங்களகரமானதா கருதப்படுது. சாலையில ஒரு நாணயத்தை கண்டறிவது உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதாக வாஸ்து சாஸ்திரம் கூறுது. அது மட்டும் இல்லாம மகாலய பட்சம் நடக்கும்போது இந்த நேரத்துல நீங்க சாலையில காசையோ அல்லது பணத்தையோ பார்த்தா அது உங்களுடைய முன்னோர்களின் நேரடி ஆசீர்வாதத்தை பெற்றதற்கு சமம் என்கிறது சாஸ்திரங்கள். 2, நீங்கள் சாலையில் செல்லும் நேரத்துல கீழே விழுந்த ஒரு நாணயம் உங்க கண்ணில் தென்பட்டா உங்கள் வேலையில நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும். நீங்கள் விரைவிலேயே ஒரு புதிய வேலையை தொடங்கலாம் என்பதற்கான அறிகுறியாக இது இருக்கலாம். மேலும் இந்த வேலை உங்களுக்கு வேலையையும் பணத்தையும் நிச்சயமாக கொண்டு வரும். 3, எதிர்பாராத நேரத்தில் நீங்க சாலையில ரூபாய் நோட்டு அல்லது நாணயங்களை பார்த்தா இறையருள் உங்களுக்கு இருக்கிறது என்றும் விரைவிலேயே மிக நல்ல செய்தியை பெறுவீர்கள் என்றும் அர்த்தம். 4, கத்தையாக அல்லது பர்ஸ் நிறைய பணம் கிடைச்சா பூர்வீக சொத்து கிடைக்கும் என்று அர்த்தம். ஆனால் தொகை கொஞ்சம் அதிகமாக இருந்தா உரியவரிடம் கொடுத்து விடுங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தேடி தரும். 5, திடீரென்று கீழே விழுந்த பணம் கிடைச்சா அது உங்கள் வாழ்க்கையில நேர்மறையான விஷயங்கள் நடக்க போறது என்று அர்த்தம். இதனுடன் நீங்கள் சில நிதி சிக்கலால போராடி கொண்டிருந்தா திடீரென்று எங்கேயாவது பணத்தை பார்த்தா அல்லது நல்ல காலம் வரப்போகிறது என்பதை குறிக்கிறது. 6, ஆனா வழியில பணத்தை பார்ப்பது ஒரு நல்ல சகுனம் என்றாலும் இந்த பணத்தை வீண் செலவு செய்யாம வைத்திருப்பது நல்லது. சாலையில நம் கண்ணில் போடும் சில்லறைகளையோ அல்லது நோட்டுகளோ நமக்கு சொந்தம் இல்லாதவ அவற்றை உரியவரிடம் கொண்டு சேர்ப்பதே அறம். 7, அதை அதிர்ஷ்டம் என வைத்துக் கொள்வது அறமில்லை. ஆகவே அந்த தொகை சிறிய தொகையா இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா கொஞ்சம் அதிகமான தொகையா இருந்தா தொலைத்தவர் கவலைப்படும் அளவுக்கு இருந்தா அதற்கு உரியவரிடம் தேடி கொண்டு போய் கொடுத்து விடுங்க. அவர் அதை மருத்துவ செலவுக்காக கூட வைத்திருக்கலாம். அப்படி செய்வதனால உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுது. புராணங்களின்படி குளிப்பது, இப்படி குளிப்பது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில செய்யும் மிகப்பெரிய பாவமாகும். இந்த உலகத்துல ஒருவரின் வெற்றி என்பது அவர்களிடம் இருக்கும் பணத்தை பொறுத்து தான் நிர்ணயிக்கப்படுகிறது. வசதி, பணம், ஆடம்பரம் போன்றவையே மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் தரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பணமோ ஆடம்பரமோ மட்டுமே ஒருவருக்கு மகிழ்ச்சியை தந்துவிடாது. விஞ்ஞானப்படி நமது கைரேகைகள் மற்றும் விதியை பற்றிய ரகசியங்களை கொண்டுள்ளதாக கூறப்படுது. ஆனால் உங்கள் கைரேகை உங்களை செல்வந்தராக்க முயற்சித்தாலும் உங்களிடம் இருக்கும் குணங்களும் பழக்க வழக்கங்களும் உங்களை செல்வந்தராக ஆகவிடாது. இந்து நீதி சாஸ்திரப்படி இந்த 5 பழக்கங்கள் இருப்பவர்கள் ஒருபோதும் அவர்கள் வாழ்க்கையில செல்வந்தராக முடியாது. சோம்பேறித்தனம். இந்து நெறிமுறைப்படி சோம்பேறித்தனம் ஒருவரின் தனிப்பட்ட மிகப்பெரிய எதிரியாகும். ஓய்வெடுப்பதையே வேலையாக கொண்டிருப்பவர்களை மகாலட்சுமிக்கு ஒருபோதும் பிடிக்காது. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒருபோதும் லட்சுமியின் அருள் கிடைக்காது. செல்வந்தராக கடுமையாக உழைக்க வேண்டும். ஏழையாக இருப்பவர்கள் அவர்களின் ஏழ்மையை போக்க கடினமாக உழைக்கும் போது விரைவிலேயே ஏழ்மை அவர்களை விட்டு விலகும். மகாலட்சுமி கடின உழைப்புக்கு பரிசாக செல்வத்தை வாரி வழங்குவார். மது பழக்கம். இந்து புராணங்களின்படி குடிகாரன் சமூகத்தின் பெரிய ஆபத்தாகும். மது குடிப்பவர்கள் தங்கள் ஞானத்தையும் செல்வத்தையும் தங்கள் கைகளால் தாங்களே அழித்துக் கொள்வார்கள். மேலும் மது ஒருவரின் வாழ்க்கையில ஆணவத்தையும் அழிவையும் ஏற்படுத்தும். குடிப்பழக்கத்தின் ஆபத்து. குடிப்பழக்கம் இருப்பவர்கள் நிறைய பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் அவர்களால் அதனை பராமரிக்க முடியாது. மேலும் அவர்களால் ஒருபோதும் வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது. இதனால ஒருவர் அவரின் சமூக அந்தஸ்தை இழப்பாங்க. ஏமாற்றுவது. ஆண் மற்றும் பெண்ணாக யாராக இருந்தாலும் திருமணத்துக்கு வெளியே தவறான உறவுல ஈடுபடுவது அவர்களின் அழிவுக்கான பாதையாகும். இதனால அவர்களின் நிகழ்கால வாழ்க்கை மட்டுமின்றி மரணத்துக்கு பிறகான வாழ்க்கையிலும் அவர்கள் துன்பங்களை அனுபவிக்க வேண்டியது. இந்து புராணங்களின்படி பகல் நேரம் என்பது உழைப்புக்கான நேரம். அந்த நேரத்தில் தூங்குபவர்கள் தங்களின் செல்வத்தையும் வெற்றியையும் தானே அழித்துக் கொள்கிறார்கள். பகல் நேரத்தில் நீண்ட நேரம் தூங்குபவர்களுக்கு ஒருபோதும் லட்சுமி தேவி ஆசி வழங்க மாட்டார். மேலும் அவர்கள் லட்சுமியின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். சூதாட்டம் அழிவிற்கான நேரடி பாதையாகும். இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் மகாபாரதமாகும். சூதாட்டத்தால் தான் பாண்டவர்கள் தங்கள் ராஜ்யத்தை இழந்து வனவாசம் சென்றார்கள். திரௌபதி அனைவரின் முன்னிலையிலும் மானபங்கப்படுத்தப்பட்டார். சூதாட்டத்தை எந்த வகையில் செய்தாலும் அது அழிவையே ஏற்படுத்தும். ஆடைகள் இன்றி குளிப்பது. குளிக்கும்போது உடலில் எந்த ஆடையும் இன்றி குளிப்பது நீங்கள் வாழ்க்கையில செய்யும் மிகப்பெரிய தவறாகும். ஏனெனில் பகவத்கீதை மற்றும் பத்ம புராணத்தில் கூறியுள்ளபடி ஒருபோதும் ஆடையின்றி குளிக்கக்கூடாது. கோபியர்கள் ஆடைகளை களைந்து நதிகளை நீராடிய போது கிருஷ்ணர் அவர்களின் உடைகளை கவர்ந்து சென்றார். அவர்கள் குளித்து முடித்த பிறகு எவ்வளவு தேடியும் ஆடைகள் கிடைக்கவில்லை. அதன் பிறகு கிருஷ்ணர் அந்த ஆடைகளை அருகில் இருந்த மரத்தில் வைத்துவிட்டு அவர்களுக்கு ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினார்.